Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் Ponjesly College பக்கத்தில் மெயின் ரோடில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் 3 பெட்ரூம்ஸ், 3 பாத்ரூம்ஸ், 2 மாடிகள் உள்ளது. இந்த வீடு வடக்கு திசையில் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டின் விற்பனை விலை 49 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located near Ponjesly College, நாகர்கோவில், தமிழ் நாடு. The house contains super built-up area of 1200 square feet. The house contains 3 bedrooms, 3 bathrooms and 2 floors. The house faces in north side and contains good water facilities. The selling price of this house is 49 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.